கடகராசி நேயர்களுக்கு பகை தேடி வரலாம். பகையெல்லாம் தேடி வருமா அப்படின்னா இன்னைக்கு சோசியல் மீடியால அதானே நடந்துட்டு இருக்கு. யாருனே தெரியாத ஒருத்தருக்கு இவங்க பதில் சொல்ல போய் சண்டை போட்டு அதனால பிரச்சனையாகி இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால பகை தேடி வரலாம். நான் யார் கூட எந்த வம்புக்கும் போறதில்ல அப்படின்னாலும் ஏதாவது நீங்க சிக்னல்ல நிற்கும் போது யாரோ வந்து இடிச்சுட்டு அவங்களே சண்டை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். பகை அப்படின்றத நாம எப்படி எதிர்வினை ஆற்றுறோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த பகை என்னவாகும் அப்படின்றது. கம்பன் ரொம்ப அழகா சொல்றான், யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. ஒருத்தன் உன்கிட்ட போர் பண்ணணும்னு வந்தா கூட நீ போர் பண்ணுனாதானே போர் நடக்கும். இல்லப்பா நான் அதுக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டா உனக்கு என்ன கிடைக்கும்னு கம்பன் சொல்றான், புகழ் கிடைக்குமா. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின், யாரையுமே பகைச்சிக்காது. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. அதனால யாராவது வரியா சண்டைக்கு வரியா அப்படின்னா வர்றேன் அப்படின்லாம் போகாம பொறுமையா இருங்க. பகை தேடி வருகிற போது நாம அமைதியா இருக்கணும். அப்படி ஒரு நாள் தான் இன்றைக்கு உங்களுக்கு.